Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஜூலையுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய பௌர்ணமியானது வந்திருக்கு. பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் சந்திரன் முழுசாக பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு நாள். ஒவ்வொரு மாதமும் இந்த பௌர்ணமி வரும். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பயங்கரமான சிறப்பு இருக்குது. ஆயிரம் மடங்கு பிரபஞ்சத்தில் சக்தி நிறைந்த நாள்னா அது இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் பல பூஜைகள் பல பரிகாரங்கள் செய்யறது நல்லது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி ஆடி பௌர்ணமியில் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறது ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடு இன்று இன்னொரு பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதையும் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்று இரவுக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை செய்துடுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். திரும்பவும் சொல்கிறேன், ஆயிரம் மடங்கு பலன் இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமினா அது இன்று வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி சொல்லலாம். இன்று வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஆடி மாதமே ஒரு சிறப்பு மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில் பயணம் செய்வார். சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்வார். இந்த மாதத்தை கடக மாதம், கற்கடக மாதம் என்று பல பெயர்களில் அழைக்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே அதிக சிறப்புடையது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண சிறப்பு பௌர்ணமி கிடையாது. பிரபஞ்சத்தில் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களுக்குமே தனித்தனி சக்தியும் தனித்தனி சிறப்பும் இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தை பற்றி தெரியறதில்ல. அதனால தான் இது ஒரு சாதாரண மாதம் அப்படின்னு நினச்சி கடக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே ஆடி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்னா அது இந்த ஆடி மாதத்தை வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. இன்றைய இந்த பௌர்ணமியை மட்டும் மிஸ் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை கரெக்டாக செய்துடுங்க.
வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி என்றாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும்பொழுது அதற்கு மிகவும் பலன் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஆடி பௌர்ணமியானது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை வந்து வந்திருக்கு. அதனால் இரவு பௌர்ணமி என்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று நிகழ்ந்துவிடும். இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வழிபாடு இன்றைய நாள் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. இன்றைய இந்த சிறப்புப்பட்ட பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து லைவாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுவது ரொம்ப சிறப்பு விழாவாக இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு இந்த கூழ் ஊற்றுறதை பற்றி தெரியறதில்ல. கூழ் ஊற்றுறது ஆடி பௌர்ணமியில் ரொம்ப விசேஷங்க. ஆடி பௌர்ணமியில் விசேஷமான இந்த கூழ் ஊற்றுறது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை நமக்கு புரட்டி போடுற மாதிரியான ஒரு விஷயங்க. ஆடி கூழ் தேடி குடி அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப இன்று நிறைய இடங்களில் கூழ் ஊற்றப்படும். நீங்கள் அப்படி ஊற்றப்படக்கூடிய கூழ்களை கூச்சப்படாமல் வாங்கி கொடுங்க. கூழை வாங்கி குடிக்கிறது உடல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் உங்களுக்கு நல்லதாக இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தாராளமாக இன்று ஊற்றக்கூடிய கூழை எந்த ஒரு இதையும் பார்க்காம வாங்கி குடிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்ப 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 நல்லது. சரி வாங்க, இப்போ நாம் பரிகாரம் பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ அல்லது வழிபாட்டையோ நாம் மேற்கொள்ளணும். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்துமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என்று கூறப்படுது. நான் நிறைய டைம் சொல்லுவேன், ஒரு வேண்டுதல் வைங்க, அது நிறைவேறணுன்னே அடுத்த வேண்டுதல் வைங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாத்தையுமே மனசு விட்டு சொல்லிடுங்க. சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை இன்று மாலையில் செய்கிறது கரெக்டாக இருக்கும். செய்யக்கூடிய நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்க வேண்டும். அதனால் மாலையில் செய்யுங்க, அதுதான் மிகவும் முக்கியம். இதற்கு ஒரு டம்ளாரோ அல்லது சொம்போ நமக்கு தேவைப்படும். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்ட டம்ளாரோ அல்லது சொம்பை வந்து சுத்தமாக நீங்கள் அதை துடைத்து கொள்ளுங்க. அதாவது சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரை வந்து ஃபுல்லாக நிரப்பிக்கொள்ளுங்க. நிரப்பினதுக்கு பின்னாடி நல்ல உடையாத ஏலக்காயை பார்த்து இரண்டு ஏலக்காயை அந்த தண்ணீரில் போட்டுருங்க. அடுத்ததாக முட்டு உடையாத கிராம்பாக பார்த்து இரண்டு கிராம்பை அதையும் போட்டுருங்க. அப்புறம் அதே தண்ணீரில் ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் ஏதாவது ஒரு நாணயத்தை அதற்குள்ளே போட்டுருங்க. அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதையும் அதில் போட்டுருங்க. கடைசியாக துளசி இலைகளை அதில் போட்டுருங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வெத்தலையை அந்த தண்ணீரில் போடுங்க. இப்படி போட்டு முடித்து விட்டு இந்த சொம்பை இல்லை டம்ளரை உங்களுடைய இடது கையில் வைத்து கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த சொம்பு மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரும் நினைத்து மனதார நீங்கள் கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு இந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவை மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தீர்த்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்க வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இரவு முழுவதும் நிலா வெளிச்சத்தில் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் திங்கக்கிழமையிலேருந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இட விடாமல் முழுவதுமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றி விட வேண்டும். இந்த தண்ணீருக்குள் போட்டு நாம் வைத்திருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடணும். அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் இன்று பரிகாரம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இது தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் நாம் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். அதுதான் இன்றைய நாளுடைய ஸ்பெஷலே. ஸோ அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு சொம்பு தண்ணீரில் இந்த பொருட்களால் நம்ம விதி மாறுனா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதை நீங்கள் மாலையில் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் எல்லாமே வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நீங்கள் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரணமாகவே இருந்து மாலையில் இந்த பரிகாரம் செய்துட்டு மற்ற வேலைகளை செய்யலாம். இந்த ஒரு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யுங்க. அப்போ தான் பரிகாரம் பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் பலிக்காது. ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ சொன்னதுக்கேற்ப இன்றைய நாள் பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க.
இன்றைக்கி இந்த பௌர்ணமியில் என்ன பரிகாரம் பண்ணும், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாளில் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.